நானும் எதிர்பார்க்கல என் லைஃப்பில் தட் நான் சினிமா ஃபீல்ட் சூஸ் பண்ணுவேன். Because சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஒரு ரிவெஞ்சே நம்ம யோசிக்கிறோன்னா, நான் ஒரு ஒரு பர்சனுக்கு மைண்ட் செட்டில் அவங்க லைஃப்பில் நடக்கிற விஷயம் ஒரு ரிவெஞ்சாக யோசிப்பாங்க.
Okay, okay.
பட் ரிவெஞ்ச்கே இவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்கும்னு அதில் ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் super star பார்த்துருக்கீங்களா?
O! Okay, okay.
I was like, super star பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களாவா? ஆ.
Director sir will be like, okay, இந்த சீன் எடுக்கிறோம், அந்த சீன் எடுக்கிறோம். அவங்க ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாரு.
ஓகே.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? நம்ம சில டைம் கேட்போம்ல, ஏன்னா நம்ம வேற ஒரு ஜோன்ல இருப்போம், திடீர்னு நம்ம ஸ்பாட்டுக்கு வரோம், திடீர்னு கேட்போம், இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடந்தது.
ஆ, ஆ, ஆ. கேட்போம்ல. ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கே தெரியாது ஃபர்ஸ்ட் நான் சினிமாக்குள்ள வருவேன்.
வருவான்டா. ஆ, ஆ.
ஸோ அதை நான் சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக இப்போ எனக்கு ரொம்ப ஆசை that you know ஒரு complete de glam, no makeup, அந்த ஒரு ரூரல் சப்ஜெக்ட்ல. Because எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கு, என்னால் பண்ண முடியும். அந்த தர லோக்கல் பேசுறது.
ஓகே.
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பத்து பசங்க எடுத்தோம், இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பசங்க எடுத்தோம்னா அதுல ஒரு பர்சன் அந்த விஷயம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓஹோஹோ!
இன்னைக்கு வரைக்கும். In fact today morning also.
Hi Helo எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம் சொல்லிட்டு வந்தாச்சுங்க. உங்க ஆர்ஜே பொற்கோ. இன்னைக்கு ஒரு ஆக்ட்ரஸோட நம்ம ஒரு இன்டர்வியூ போக போறோம். அதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி ஒரு சின்ன விஷயம். ரீசெண்டாக ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி அவங்கள மீட் பண்ற தருணம் கிடைச்சது. அப்போ ரொம்ப நல்லா பேசுனாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஒரு கான்வர்சேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்கள இன்னைக்கு தான் மீட் பண்றேன். நான் யோசிச்சேன், நிறைய ஆக்ட்ரஸ் இருக்காங்க, அதான் பார்த்து மறந்துருப்பாங்க, எவ்வளோ பேர் அவங்க பார்த்துருப்பாங்க. பார்த்த உடனே ஹாய் நீங்களா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஒரு மாதிரி ஒரு ஷாக்காக இருந்தது. இந்த மாதிரி ஆக்ட்ரஸும் இப்போ தமிழ் சினிமாவில் இருக்காங்களா அப்படின்னு ஒரு பெருமையாகவும் இருந்தது. இன்னைக்கு நம்ம கூட இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த பேர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களையும் கேட்டுக்கிட்டோம். கியூட் அண்ட் கிளாமரஸ் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது தப்பாக இருந்தால் அப்புறமா அவங்க கிட்ட உதவ வாங்கிக்கலாம், ஓகேவா? இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது sakshi agarwal தான். adharma kadhaigal இந்த படத்துல அவங்களும் ஒரு பகுதியா இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த கதையை பத்தி, அவங்க நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். So happy to see you.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு இடத்துல பார்த்த பிறகு அங்க நிறைய பேசுவோம், நல்லா பேசுவோம், சூப்பரா பேசுவோம். நெக்ஸ்ட் டைம் அப்படி போயிட்டு ஹாய் மேம், ஹாய் ஆ அப்படி அப்படிதான் ஒரு எப்பவுமே நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு வரும்போது சொல்லிட்டே வந்தேன், இவங்க எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடி பார்த்துருப்போமா, நான் சொல்லிட்டே வரேன், அந்த புள்ள ஞாபகம் வச்சிருக்கான்னு பார்ப்போம்டா.
<laughs> ம்.
வந்த உடனே ஹாய் சொன்ன உடனே அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது நிறைய பேர்கிட்ட கிடைக்காது பார்த்தீங்களா?
<laughs> I was so happy. வா பார்த்த உடனே I was like, ஓ நீங்களா, வாங்க வாங்க வாங்க.
அப்படி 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 அப்படி.
ஆமா
ஸோ இயற்கையாகவே அது அப்படியே உள்ள வந்துருச்சு.
ஆமா.
ஓகே, சாக்ஷி பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல, ஏன் முதல்ல சாக்ஷி வந்து இந்த சினிமாவை சூஸ் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப நாளாக கேட்கணும்னு ஒரு கொஸ்டின்.
ம். ஏன் இவ்வளோ கஷ்டமா ஃபீல் பண்றீங்க நீங்க?
உங்க ரசிகர்கள்லாம் என்னையே போட்டு கழுவி ஊத்துதுக்கா, ஏன் இதை மட்டும் கட் பண்ணிருப்பா எடிட்டர், அந்த கொஸ்டின் அந்த இதை மட்டும்.
சாரி.
ஏங்க
இப்போதான் ஃபுட்டு சாப்பிட்டேன்ல, ஒரு மாதிரி பம்ப்டா இருக்கேன். சொல்லுங்க.
எனர்ஜியா இருக்கேன்னு சொல்லுங்க.
ஆமா, எனர்ஜியா இருக்கேன்.
அதானே?
ஓகே, ஒன் செகண்ட், சாரி.
இல்லையா? அதாவது இல்- இல்ல இல்ல அதுவும் இருக்கும். நான் நீங்க வேற. இல்ல, ஏன் இந்த சினிமா? அதே மாதிரி லேடிஸ்ன்னு சொல்லும்போது வீட்ல செம்மையா திட்டு விழும் தெரியுங்களா? என்ன சினிமாக்கெல்லாம் போயிட்டு அதெல்லாம் ஒரு ஃபீல்டு அப்படிலாம் அதெல்லாம் தாண்டி இதுக்குள்ள வர்றது பெரிய விஷயம்.
ஆமா. ஆமா. ஆமா.
அதுவும் நிக் ஸ்டாண்டர்டா நிக்கிறது பெரிய விஷயம். ஏன் முதல்ல சூஸ் பண்ணீங்க?
To be very honest, நானும் எதிர்பார்க்கல என் லைஃப்பில் தட் நான் சினிமா ஃபீல்ட் சூஸ் பண்ணுவேன். Because சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா, I always been very academic person.
Okay okay.
ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது, காலேஜில் காலேஜில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது, இன்ஜினியரிங் கோல்டு மெடலிஸ்ட்.
கொஞ்சம் சேர் மட்டும் தள்ளி போட்டுக்கிறேன். ஐயோ.
ஆமாம், அந்த மாதிரி அந்த கேஸ் நான்.
ஓகே.
எம்பிஏல கோல்டு மெடலிஸ்ட்டு, மொத்த university topper, first rank holder, like literally.
ah.
So இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டூடெண்ட் என் டீச்சர்ஸும் எதிர்பார்க்கல, என் பேரண்ட்ஸும் எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல.
ஓகே.
பட் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே, லைக் when I started ஒர்க்கிங்ல, என்னோட இன்ஜினியரிங் ஃபேஸ் முடிஞ்சுட்டு when நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது, I was like, this is not enough, I need, எனக்கு ஏதோ ஒரு சேலஞ்சிங் தேவைப்படுது.
ம் ம் ம். ஓகே.
நல்லா பே சேலரி, நல்லா லைஃபு, பட் அதெல்லாம் பத்தலை, சம்திங் challenges தேவைப்பட்டுச்சு.
Okay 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 okay.
அண்ட் ரேண்டமாக தான் மாடலிங் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ரேண்டம் கம்பெனியில் ஒர்க் பண்ணும் போதே ரேண்டமாக இந்த மாதிரி லைக் சும்மா என் ஃப்ரெண்டோட ஃபேஷன் ஷோ அங்கே போவோம், அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்தில் நிறையா T V commercials and ad shoots வர, அப்போ நான் பெங்களூர்ல இருந்தேன்.
அந்த மாதிரி போகிறது. Okay okay.
ஸோ அது வர ஆரம்பிக்கனால, so I said okay, try பண்ணுவோம் நம்ம.
Okay okay.
ஸோ அது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி லைக் திடீர்னு சரவணா ஸ்டோர்ஸ் ஆடுக்கு கூப்பிட்டாங்க சென்னைக்கு.
Ah okay.
So that was my first ad shoot in Chennai.
Chennai.
So அப்போது என்ன பேசுறது கூட தெரியாது, பேமெண்ட் என்ன, ஒன்றுமே தெரியாது.
ஆ, எதுவுமே புரியல. ஆ ஆ ஆ.
சரி, ஏதோ ஒன்று பண்ணுறோம், because இங்கே கம்பெனியில் அவ்வளோ நல்லா ஒரு பே செக் வாங்குறேன், இதெல்லாம் சும்மா ஜாலியாக இருந்தது.
Okay.
பட் இங்கே சரவணா ஸ்டோர்ஸ் ஆட் பண்ணும்போது தான் I got requirement for my first movie, that's called Yugan.
Okay.
அந்த டைமில் ஆக்சுவலி அந்த கேமராமேன் ஆஃப் சரவணா ஸ்டோர்ஸ் தான் இந்த படத்தோட கேமராமேன்.
Oh okay okay.
so அப்படி எல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் தாங்க. ஸோ அப்படி அப்படி போயிட்டு போயிட்டு தென் நான் சரி ஓகே, இப்போ நம்ம சீரியஸாக எடுத்துக்கலாம் இது, ஏன்னா ஓரளவுக்கு ஸ்க்ரீனில் நல்லா தான் இருக்கும், ஓரளவுக்கு நடிக்கிறோம். ஸோ நம்ம like will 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 try will ட்ரைன்னு பார்த்து பார்க்கும்போது நான் லாஸ் ஏஞ்சலஸ் போனேன்.
ஓரளவுக்கு. ஆ ஆ ஆ. சரி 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 சரி. ஆ ஆ.
லாஸ் ஏஞ்சலஸ் போயிட்டு அங்கே ஒரு ஆக்டிங் கோர்ஸ் படித்தேன், லீ ஸ்ட்ராஸ்பர்க் ஸ்கூல் ஆஃப் மெத்தட் ஆக்டிங்கில்.
ஓ.
ஸோ நிறையா பேர் இதுவும் கேட்டாங்க எனக்கு, எங்க அங்கே படிச்சுட்டு இங்கே என்ன யூஸு அதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ.
But according to me, see, acting is a very internal process. So language அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
Okay.
Tamil தாண்டி, கன்னடா தாண்டி, இங்கிலீஷ் தாண்டி, it's all about the process, right? So அது எனக்காக I wanted to learn it up.
Okay okay.
So அந்த கோர்ஸ் பண்ணி முடிச்ச உடனே வரேன் and Kaala happened three டேஸில்.
Okay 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 okay.
So இன்ஃபேக்ட் இது நான் ஷேர் பண்ணலாம் இங்கே தட் நான் கோர்ஸ் படிக்கும் போது யாரோ ஒருத்தர் என்கிட்ட கிளாஸில், அங்கே எல்லாமே ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கும் நீங்கள் ஆடிஷன் பண்ண தான் உள்ளே போக முடியும்.
Okay. Ah, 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 ah.
Everybody can't apply for it. So ஒரு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் super star பார்த்துருக்கீங்களா?
ஓ! Okay, okay.
I was like, super star பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களாவா? ஆ.
உங்களுக்கு தெரியுமா? So like see the power of our Tamil cinema global லெவலில்.
ஆ அங்க. ஆ, ah, ah.
நான் வரேன் சென்னை அண்ட் டூ டேஸில் Kaala happen for me.
Wow!
So something ஏதோ ஒரு யூனிவர்ஸில் இருந்தது கனெக்டட்.
நீங்க அவருக்கு ஃபோன் பண்ணி ஸ்வீட் ஏதாவது குடுத்துருக்கணும். குடுக்கல தானே நீங்க?
நான் கொடுக்கல.
இப்ப நம்பர் வச்சிருக்கீங்களா?
இல்லை, நம்பர் இல்லை.
சரி, இது இது மூலியமா அவர் பார்த்தீங்கன்னா, எப்படியாவது சேனல கனெக்ட் பண்ணுங்க. நான் மேடமோட நம்பர் தரேன். நீங்க ஸ்வீட் மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க.
கண்டிப்பா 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 நான் கொடுப்பேன்.
குடுத்துருங்க. ஆ.
So of course it's all good wishes, manifestation, and அதுக்கப்புறம் I think journey தெரியும் உங்களுக்கு. ஸோ
கண்டிப்பா. அங்க இருந்து தான் அப்படியே ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சிச்சு. எஸ்.
ஓகே. எந்த இடத்துலயாவது ஒரு ஒரு இடத்துல ஆ சாக்ஷி வேணாம்மா, நீ ஒரு தப்பு பண்ணிட்ட.
ம் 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 ம்
அங்கருந்து இங்க தாண்டி வந்துட்ட. திரும்ப நீ அங்கேயே போயிடேன். அப்படின்னு உங்களுக்கோ, இல்ல உங்க கூட இருக்க யாராவது எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்த? இதெல்லாம் ஃபேம் தான். பட் இருந்தாலும் போதும் வந்துடு. அந்த மாரி எங்கேயாவது நடந்திருக்கா?
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் நடக்கவே இல்லை.
இல்ல.
Not at all. இன்னைக்கு கூட என் அம்மா அப்பா they are very proud of me.
Okay.
N family இருக்கட்டும், my sister இருக்கட்டும், என் கசின்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. யார்கிட்டே பேசினாலும் ஒரு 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 ப்ரௌடாக பேசுகிறாங்க என்கிட்ட.
ஓகே. ஆ, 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 ah.
that C எனக்கு பொதுவாகவே சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது. ஃபேமிலியில் யாரும் சினிமாவில் கிடையாது.
ஆ சினிமா இல்ல.
ஸோ இதெல்லாமே அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, it's a matter of pride. ஏன்னா எந்த ஒரு காட்ஃபாதர் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல், ஈவன் if you come இவ்வளோ தூரம் நீ வந்திருக்கேன்னா, it's an achievement for our entire family, our entire community, we feel.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
So ரொம்ப ப்ரௌடாக தான் பார்க்குறாங்க. அண்ட் எனக்கும் அப்படி தான். I've learnt so much இல்லை இந்த last seven to eight years of my journey நான் அவ்வளோ கற்றுக்கிருக்கேன். I don't think நான் ஒரு ஐடி ஃபீல்ட்லேயோ ஒரு பிஸ்னஸ்லேயோ நான் அவ்வளோ ஒரு ஒரு பீப்புள் பர்சனல் இவ்வளோ கற்றுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு.
கத்துக்க முடியும். ஆ பார்க்க முடியாது.
So it's been a great learning experience.
Okay. உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்டா கரெக்ட்டா இருக்கும்னு நான் நெனைக்கிறேன்.
ம்
ஆனா சப்போஸ் அதுக்கு ஆன்சர் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, அங்கிருந்தே சொல்லிடுங்க. ஓகேவா?
ம் ம் ம்
மூலாம் பண்ணாம சொல்லிடுங்க. ஆக்சுவலா இந்த ஃபீல்டுல வந்து நெறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, லேடீஸா உள்ள வரும்போது நெறைய தவறுகள் நடக்குது.
ம் ம்
ஆ லேடீஸ் வந்து நெறைய அந்த கஷ்டங்கள் நடக்குது. நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு. ஒரு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு இப்படிலாம் நடந்ததா அப்படிலாம்.
ம் ம்
உண்மையாலே அது எல்லா ஃபீல்டுலயும் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ம் எஸ்.
ஸோ இப்போ புதுசா உள்ள வரவங்களுக்கு ஆ ஆஸ் எ சீனியரா நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
யா ஓகே. சி நான் என்ன சொல்ல வருவேன்னா, நம்ம இப்போ ஒரு என்ன சொல்றது, சாணி இருக்கு. நம்ம சாணி மேலே கல் போட்டால் சொல்லுவாங்கல்ல, சாணி நம்ம மேலே தான் வரும்.
ஆ. கண் நம்ம மேல தான் படும். ஆ.
ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு இடம், ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்ம அந்த சைட் போகவே கூடாது. சினிமா ஃபுல்லாகவே அதுதான் கிடையவே கிடையாது.
Okay, okay.
ஓகே.
இன்னைக்கு there are like some really really good, நான் சொல்கிறது என்னோட ட்ராவல் பீரியடில் there are some really good directors, really good producers, serious film makers.
ah, ah.
யார் அவங்க சக்ஸஸ்க்காக, அவங்களோட பிஸ்னஸ் மூவி சக்ஸஸ் ஆகுறதுக்காக படம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பேனர்ஸ்க்கு நீங்கள் சூஸ் பண்ணிட்டு போங்க.
ஓகே, ஓகே. ஓகே. உள்ள வரும்போது இந்த ஒரு மைண்ட் செட்டோட வரணும்.
ஆமாம். அண்ட் சி, இப்போ நம்ம ஆக்சிடென்ட் ஆகிடும், அதனால நம்ம வண்டி எடுக்க எடுக்க மாட்டோம்னு கிடையவே கிடையாது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ எவ்ரிடே மார்னிங் ஏஞ்சி நம்ம ரெடி ஆகிட்டு போயிட்டு தான் ஆகணும் வண்டியில், நம்ம டெஸ்டினேஷன் போகணுன்னா.
ஷூர்.
ஸோ எவ்ரிடே நீங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் ஆகணும். அந்த இடம் இந்த இடம் தப்பாக இருக்குது, இப்படி இருக்குது, நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அப்படியே டைவர்ட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகே.
அந்த வழியாக தான் போகணுன்னு அவசியம் இல்லைல்ல. சேம் திங் நம்ம ரோட்லேயும் போகும்போது ஒரு பிளாக் இருக்குது, நம்மளுக்கு அது அந்த சைட் போகிற பிடிக்கலன்னா we turn and go, but we go to our destination.
Okay. Okay.
So அதுதான்.
இந்த மாரி எக்ஸாம்பிள நான் எதிர்பார்க்கலங்க. சீரியஸா நான் எதிர்பார்க்கல. ஒரு மாரி சீரியஸான ஒரு பெர்சன் கிட்ட கொஸ்டின் கேட்கறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஜாலியான பெர்சன் கிட்ட கொஸ்டின் கேட்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், பால் வந்து அப்படி பட்டு நம்மகிட்டே திரும்ப வந்துரும். நம்மளால பதில் சொல்ல முடியாது. கேமராக்கு முன்னாடி சொன்னீங்க பாருங்க, அந்த மாதிரி ஆயிடும். சரி ஓகே, நாங்க ஃபைனலா வந்து அதர்ம கதைகளுக்கு வந்துரும்.
ம்.
அதர்மம் சொல்லும் போதே நமக்கு அதுல தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஆ என்ன மாதிரி விஷயங்கள் சொல்ல போறீங்க. இந்த அதர்ம கதைகள்ல என்ன சொல்லியிருக்கீங்க?
ம்.
அதுல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க?
ஸோ சொசைட்டியில் நிறையா விஷயம் நடக்குது, Good and bad.
ம். Ah.
And அந்த ஃபைட், குட் அண்ட் பேடோட ஃபைட் கண்டினியூ தான் ஆயிட்டிருக்கோம் லைஃப் லாங்.
ம், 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 ம்.
நம்ம நம்மளுக்கு தான் மாற்ற முடியும், மற்றவங்களுக்கு மாற்ற முடியாது.
முடியாது.
அது ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. பட் நம்ம இந்த மூவி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்னோட செக்மெண்ட் இதில் நாலு கதை இருக்குது. நாலு கதையுமே ரிவெஞ்ச் பேஸில் தான் இருக்குது.
ஓகே.
இப்போ ரிவெஞ்சே நம்ம யோசிக்கிறோன்னா, நான் ஒரு ஒரு பர்சனுக்கு மைண்ட் செட்டில் அவங்க லைஃப்பில் நடக்கிற விஷயம் ஒரு ரிவெஞ்சாக யோசிப்பாங்க.
ஓகே, ஓகே.
பட் ரிவெஞ்ச்கே இவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்கும்னு நீங்கள் இந்த மூவியில் அதை பார்க்கலாம்.
ஓ! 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 ஓ!
ஸோ எல்லா கதையிலையும் ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் டச் பண்ணியிருக்காங்க. என்னோட செக்மெண்ட்டில் ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு கப்புள், ஒரு very very lovable family and love marriage பண்ண கப்புள், ஒரு ஒரு புயல் மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும்போது என்ன நடக்குது, அது எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அது ஒரு ட்ராக் இருக்குது.
ஓகே.
அட் the same time ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாது.
ஓகே.
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு பத்து பசங்க எடுத்தோம், இல்லைன்னா ஒரு பதினஞ்சு பசங்க எடுத்தோம்னா அதில் ஒரு பர்சன் அந்த விஷயம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ஓ! ஓ! ஓ!
In fact today morning also I saw the news. So அது ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் டெஃபினெட்லி அந்த ஒரு டென் பீப்புள்ஸில் அந்த ஒன் பர்சனோட லைஃப் மாறிச்சுன்னா it's a success for our project.
Okay, okay.
So அதுதான் சொல்ல வந்திருக்கோம் நம்ம.
ஓகே. வந்திருக்கு. Okay.
Because cinema is either a medium of entertainment or education. So இதில் ஒரு விஷயம் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஓகே. அதுல அதுல ஒரு நூறு பேர் பார்க்குறாங்க. யாராவது ஒருத்தர் அது அது மூலியமா அத யூஸ் பண்ணிக்கிட்டா நல்லாருக்கும் அப்படின்ட்டு.
நல்லா இருக்கும். யா,
இப்ப சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. இப்ப தான் நாங்களும் சாங் பார்த்தோம்.
ஆமாம்,
உண்மையிலேயே வந்து லைன்ஸா இருக்கட்டும், அந்த லவ்வபிள் அ வெற்றிய பொறுத்தவரைக்கும் நாங்க பார்த்தது என்னன்னா, ஒரு சீரியஸா கேரக்டர் பண்ணுவாரு, ஒரு ரோல் பண்ணுவாரு.
எஸ், ஆமாம் ஆமாம்.
அவர் சூஸ் பண்றதுல வந்து கதை இருக்கும். அவரு வந்து என்ன மாரி ஆனா அவரு எப்படி இந்த மாதிரி எப்படி?
It was See, at the end of the day actor தான் நான்.
ஆக்டர் தானே. ஆ, ஆ, ஆ.
ஸோ ஆர்டிஸ்டாக நம்ம டைரக்டர் என்ன சொல்கிறாங்க, நம்ம அதை தான். இந்த கொஷின் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும்.
கேட்கணும். ஆ, நான் கேட்கிறேன். உங்க பதில வச்சு சாக்ஷி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி கேட்பேன்.
சொல்லாங்கன்னு.
அதுக்காக தான் இது.
Nice, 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 nice.
அப்பா தப்பிச்சிட்டோம்.
So அதான், he's an artist, he's a very good artist and director எப்படி சொல்கிறாங்களோ. அண்ட் அந்த சீக்வன்ஸில் ஸ்டார்டிங்கில் ஆனஸ்ட்லி சொன்னால் செகண்ட் டே இந்த சீக்வன்ஸ் ஷூட் பண்ணோம்.
ஓகே.
அண்ட் ஃபஸ்ட்டு நான் எனக்கும் தெரியாது ஆக்சுவலி, ஃபஸ்ட்டு சாங்கோட பிளானே இல்லை.
ஓகே, ஓகே.
ஒரு ஒரு சீரியஸ் ஜானரில் போகிற மாதிரி தான் இருந்தது. திடீர்னு ஸ்பாட்டில் தான் சார் செகண்ட் டே சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சாங் ஷூட் பண்ணுறோம், இன்றைக்கி தான் கொரியோகிராஃபர் வராங்க. சரி ஓகே, டான்ஸ் எல்லாம் இருக்குமான்னு கேட்டேன். இல்லை, டான்ஸ் மாதிரி இருக்காது, பட் ஒரு மாண்டாஜஸ், ஃபேமிலி மாண்டாஜ்.
ஓகே.
சரி ஓகே. கொரியோகிராஃபர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே, இவ்வளோ கொஞ்சம் ஒரு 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 அளவுக்கு இன்டிமசி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ஒரு லைட்டாக எனக்கும் கூச்சமாக தான் இருந்தது. Because இப்போ தானே நான் மீட் பண்ணியிருக்கோம்.
ஆ, ஆ.
அண்ட் அந்த அந்த விஷயம் இருந்தது, அவருக்கும் இருந்திருக்கும் கண்டிப்பாக.
Okay, okay.
But அது ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்து மானிட்டரில் பார்க்கும்போது it look very nice and கதைக்கு ஏற்ற மாதிரி அது கரெக்டாக இருந்தது.
Ah, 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 ah.
Because கதை ப்ரோக்ரஸ் ஆகணும், நம்மக்கிட்ட டைமும் லிமிட்டடாக இருக்குது.
Okay, okay, okay.
twenty five மினிட்ஸில் நம்ம எவ்வளோ சொல்ல முடியும், ரைட்? ஒரு ஒரு segment twenty five minutes தான் இருக்குது.
Correct, correct. Ah twenty five minutes தான் இருக்கு. ஆ.
ஸோ அந்த டைமில்
அதுல எப்படியும் ஒரு two and half three minutes இத கொஞ்சம் எடுத்துக்கும்.
ஆமாம், ஸோ இந்த சாங்ல கதையே ப்ரோக்ரஸ் ஆகுது இல்லை.
ஓகே.
So it look really nice. So அதுக்கப்புறம் ஒரு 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 டேக்கில் முடிச்சிட்டோம் நம்ம எல்லாமே.
ஓ! அப்படி.
யா.
ஓகே. வெற்றிய பத்தி எங்களுக்கு தெரியாத ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நீங்க அங்க கண்டுபிடிச்சீங்களா?
தெரியாத ஒரு விஷயம்னா, actually he's very silent,
ஆ ஓ அது எங்களுக்கு தெரியுங்க போங்க. ஆ.
ரொம்ப சைலண்ட் கேரக்டர். பட் பயங்கரமாக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வராங்க.
ஓகே.
ஸ்பாட்டில் I think first day script வாங்கி டயலாக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணி வரும்போது director sir will be like, okay, இந்த சீன் எடுக்கிறோம், அந்த சீன் எடுக்கிறோம். அவங்க ஒரு கேள்வியும் கேட்க மாட்டார்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? நம்ம சில டைம் கேட்போம்ல, ஏன்னா நம்ம வேற ஒரு ஜோன்ல இருப்போம், திடீர்னு நம்ம ஸ்பாட்டுக்கு வரோம், திடீர்னு கேட்போம், இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடந்தது.
ஆ, ஆ, ஆ. கேட்போம்ல. ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அவர் மைண்ட்ல எல்லாமே வச்சிருக்காரு ட்ராக்கு.
Okay, okay.
டயலாக்ஸும் கேட்க மாட்டார், அந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காரு. So I didn't expect him to be such a prepared actor. நான் கேஷுவலாக எப்படி இருக்கும் அப்படி தான் யோசிச்சேன்.
Okay, okay.
ஸோ அந்த ஒரு விஷயம் was very remarkable about him.
Okay. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அ இது மறக்கவே முடியாது. இவ்ளோ சிரிச்சோம்.
ம்
இல்லன்னா இவ்ளோ கஷ்டம் இந்த சீனே வேணாம்ப்பா அப்படின்னு கஷ்டப்பட்டோம். அந்த மாரி ஏதாவது இருக்கா?
ம் ஆமா, லாஸ்ட்ல என்னோட செக்மெண்ட்ல கிளைமேக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆனா அந்த சீன் பத்தி சொல்ல முடியாது, அதுதான் முக்கியமான சீனு.
சரி ஓகே. சொ சொல்ல வேணாம். அந்த சீனுன்னு மட்டும் வச்சுப்போம்.
ஆமா, முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் மெயின் ட்விஸ்ட்டு.
ஆ.
ஸோ அதுல ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது. மேபி நம்ம படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இன்னொரு இன்டர்வியூ பண்ணுவோம், அதுல நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன்.
ஓகே. ஓ! அந்த அந்த தருணத்தோட எக்ஸ்பீரியன்ஸ அப்போ சொல்லுவீங்க.
ஆமா, அப்போ சொல்றேன் நான்.
ஓகே.
பட் ஓவராலாக பார்த்தோன்னா இந்த டீம் கூட I was very surprised to see that எந்த அளவுக்கு இவங்க பிளானிங் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு இவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி வந்திருக்காங்க. Because C, நம்ம இப்போது நிறையா சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா schedule is tight, budget is tight.
Okay okay okay. Okay.
So நம்ம முடிக்கணும் நிறையா கண்டென்ட். இது முடிக்கிறதுக்காக கேர்ள்ஸ்க்குனா டைம் எடுக்கும், ரைட்? காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறது, மேக்கப்பு, ஹேர், இது அதெல்லாம் பண்ணுறதுக்கு.
Ah ah change பண்ணணும். ஆ ஆ ஆ.
பட் இவங்க எவ்வளோ, because நான் பொதுவாகவே ரொம்ப ஃபாஸ்ட்டு, ஃபட்டாஃபட் நான் ரெடி ஆவேன்.
Okay okay okay. Ah.
அண்ட் I'm seeing that இப்போ ஒரு ஷாட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஷாட்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே எடுக்காது இந்த டீமுக்கு.
ஓ!
அந்த அளவுக்கு preparation, no waste of time, no extra shots.
Okay okay okay.
So proper paper work பண்ணி வந்திருக்காங்க. And not only the director, அவங்க என்டையர் டீமுக்கே தெரியும்.
Team.
ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
Ah ah ah.
சூப்பராக ஸ்பீடாக எடுத்தாங்க எல்லாத்தையும்.
ஓகே. டைரக்டர் கிட்ட சொல்லிடுறேன். டைமே குடுக்காம எடுத்தீங்கன்னு சொன்னாங்க.
<laughs>
அப்படி சொல்லிட்டோமா?
சொல்லுங்க, பரவாயில்ல.
ஐயோ! வேணாம். இன்னைக்கு எனக்கு ஏதோ நேரம் சரியில்லன்னு நெனைக்கிறேன். இந்த வாயில சனி, வாயில சனின்னு சொல்லுவாங்க பாத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த சனி எனக்கு இன்னைக்கு வந்துருச்சுன்னு நெனைக்கிறேன். ஆக்சுவலா நாளைக்கு தானே சனி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு ஏன் அப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஏதேதோ கொஸ்டினா வருது வாயில இருந்து.
<laughs>
சரி, அ சாக்ஷிய பொறுத்தவரைக்கும் நெறைய கேரக்டர்ஸ் நாங்க பார்த்துட்டோம். எதுவுமே வந்து அ அந்த படத்துல பண்ணாங்களே அதே மாரி தான்ப்பா அப்படின்னு பார்க்கல.
ம் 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 ஆமா.
ரீசென்ட்டா நான் ஒரு ஷோ ரீல் பார்த்தேன். ஒரு படம் நீங்க லாஸ்ட்டா பண்ண ஒரு படத்தோட ஷோ ரீல் பார்த்தேன்.
ம்.
அதுல வேற மாரி இன்னும் வித்தியாசமா பார்த்தேன்.
<laughs> பகீரா, பகீரா சொல்றீங்களா?
நான் இப்ப சொல்லல. ஆஹா இல்ல.
ஓ, ஓகே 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 ஓகே.
ஃபயர் பார்த்தேன். ஓகேவா? அது அந்த ஷோ ரீல்ல வந்து இன்னும் வேற மாரி வித்தியாசமா இருந்தது.
ம் ம் <laughs> ம் ம் ம்
என்னது நம்ம சாக்ஷியா இது அப்படின்ற மாரி எனக்குள்ள ஒரு அந்த நாலு ஹீரோயின்ஸ்குள்ள நான் தான்ப்பா லீட் அப்படின்னு போட்டி போட்ட மாரி இருந்தது.
ம் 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 யா.
அந்த சீன்ஸ் பார்க்கும்போது. ஓகே இப்படி கூட பண்ணுவாங்க போல அப்படி அது ஒரு ஆக்டர்ஸா ஒரு பண்ண இப்படி சூஸ் பண்ணிட்டே வரும்போது இன்னும் வந்து உங்க ட்ரீம் ப்ராஜெக்ட்டா நான் இதுதான் பண்ணணும்னு நினைச்சேன்.
ம் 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 கண்டிப்பா நிறைய விஷயம் இருக்கு.
இன்னும் எனக்கு அது வரல அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கா? ஓகே.
ஃபர்ஸ்ட் திங் is எனக்கு ஒரு வெற்றிமாறன் சார் டீம், அந்த ஒரு ஜானர் ஆஃப் ஸ்கிரிப்டு, அந்த ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் அதுதான் பண்ணணுக்காக வந்தேன்னு கிடையாது.
ஆ. ஆ. ம்ஹ்ம். இல்ல. பட் அது ஒரு ஆசை.
Because எனக்கே தெரியாது ஃபர்ஸ்ட் நான் சினிமாக்குள்ளே வருவேன்னு.
வருவோன்ட்டா? ஆ, ஆ.
ஸோ அதை நான் சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக இப்போ எனக்கு ரொம்ப ஆசை that you know ஒரு complete de glam, no makeup, அந்த ஒரு ரூரல் சப்ஜெக்டில். Because எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கு, என்னால் பண்ண முடியும். அந்த தர லோக்கல் பேசுறது, அந்த வில்லேஜ் ஸ்லாங் பேசுறது, அப்படி ஆமாம் எல்லாம் பண்ணுறது எல்லாமே.
ஓகே. அடி வேட்டிய மாட்டி ஏய் அப்படி சொல்ற. ஆ. ஆ.
அண்ட் சி, எல்லாருக்குமே டேலண்ட் பிறந்த உடனே வராதுல்ல, அது கொண்டாந்து ஒர்க் பண்ணணும்.
அ கண்டிப்பா, கண்டிப்பா.
அண்ட் அந்த கொண்டாந்து கொண்டு வரணும்.
இருக்கும். அத வெளி கொண்டு வரணும். ஆ. ஓகே.
ஸோ அது அது எக்ஸ்ட்ரா விஷயம் கற்றுக்கணும், ஒரு ஸ்லாங் கற்றுக்கணும். நான் தமிழே கற்றுக்கிட்டேன் இவ்வளோ சீக்கிரமா, நான் ஓரளவுக்கு பேசுகிறேன்ல.
சூப்பரா பேசுறீங்க. நான் யோசிக்கிறேன்.
அப்புறம் ஆமாம் ஆமாம்.
நம்ம தமிழ் தானா? அப்படின்னு. அ, அ.
ஸோ எனக்கு அது ரொம்ப ஆசை தட் அந்த ஒரு கலரில் காமிக்கணும்.
But somebody has to experiment that with me.
Okay.
ஏன்னா நம்மளுக்கு எப்படின்னா இங்கே ஒரு டைப் காஸ்ட் ஆயிடுது. இந்த ரோல்னா தொடர்ந்து இந்த இந்த ஃபீல் தான்.
இவங்க தான் பண்ணுவாங்க. ஆ இவங்க தான் பண்ணுவாங்க.
இப்போ ஜஸ்ட் because skin colour இப்படி இருக்குன்னா doesn't mean I can't do that. ஏன்னா நிறைய ஹீரோயின்ஸ் பண்ணுறாங்கல்ல.
பண்றாங்க. ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ணோன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. மேபி ஜஸ்ட் ரெட்டை ஜட்டை, ஒரு பாவாடை சட்டை, அந்த ஒரு you know ஒரு very cute girl next door, சுட்டியான ஒரு பொண்ணு, அதில் ஒரு பயங்கரமான ஒரு கிரா கேரக்டர் கிராஃப் இருந்ததுன்னா I think என் ஃபேமிலிக்கும் ரொம்ப ப்ரௌடாக இருக்கும், எனக்கும் ரொம்ப ப்ரௌடாக இருக்கும்.
O! ஓகே. நீங்க சொன்ன இந்த செகண்ட்ல இதுவரைக்கும் நான் நெறைய இன்டர்வியூஸ் பண்ணும்போது கடைசியா இந்த கொஸ்டின் கேட்பேன்.
யா. ஆ.
அவங்க சொல்லுவாங்க. ஆ ஃபார்ச்சுனேட்லி, அன்பார்ச்சுனேட்லி அது ரொம்ப சீக்கிரத்தில நடந்திருக்கு.
ம் ம்
இதுவரைக்கும். நான் எப்படியாவது தலைவரோட ஒரு படம் பண்ணணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
ஒரு வித்தின் ஒன் மந்த்க்குள்ள அது நடந்து எனக்கு ஃபோன் பண்ணிலாம் பேசியிருக்காங்க. ஒரு வேள அது எனக்கே அப்படியே ஒரு மாரி இருக்கு.
வாவ் வாவ் நடந்ததுன்னா நடந்ததுன்னா நடந்து நடக்கும்.
பட் சப்போஸ் அ இது நீங்க கேட்டது நடந்து நடக்கணும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். நடக்கும்.
அண்ட் உங்களுக்கு க ஜலேபி, ரசகுல்லா, குலாப் ஜாமுன்.
ஓ! ஆனா நீங்க சொன்ன எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
That's why I said இந்த மூணு ஐட்டமும் உங்களுக்கு.
ஆ.
நான் இப்போ அந்த பையனுக்கு ஸ்வீட் கொடுக்க மறந்துட்டேல, உங்களுக்கு மறக்க மாட்டேன்.
ஆமாமாமா. மறக்க மாட்டீங்க.
ம்.
ஓகே. இத நாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அத மட்டும் கட் பண்ணி வச்சுக்கப்பா எடிட்டர். அது மெயினா கட் பண்ணி வச்சுக்கோ.
ஆமா, அது அனுப்பலைன்னா டெய்லி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டு இருங்க இந்த கண்டினியூ.
சப்போஸ் ஆ WhatsAppலயும் அனுப்பிச்சிட்டே இருக்கேன். Facebookலயும், எக்ஸ்லயும் வந்து போட்டுட்டே இருப்பேன்.
ம்.
இந்த மாதிரி சாக்ஷி மேம் எனக்கு குடுக்கல, எனக்கு குடுக்கல, எனக்கு குடுக்கல. பார்க்குறவங்க யாருன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஓகேவா?
பட் நடந்தாலே சந்தோஷம்.
சந்தோஷம்.
Thank you so much.
இல்ல எனக்குமே ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா அந்த மாரி ஒரு கேரக்டர் ரொம்ப சீக்கிரத்துல நீங்க பண்ணுவீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் விஷ் என்னோட தான் இருக்கும்.
Thank you, thank you,
ஓகேவா? நீங்க அத select ஆன உடனே அதோட ஃபர்ஸ்ட் விஷ் என்னோட தான் இருக்கும்.
thank you.
அ மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அ என்னன்னா ஒரு ஃபீல்டுல நான் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்ட ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். எனக்கு அது பழகி போச்சு. அவங்க அப்படித்தான் அப்படின்ட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவோம். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன்.
ம்.
அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய பேரானந்தமா இருக்கு. வந்த இந்த ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள என்னோட சந்தோஷத்தோட அளவு அப்படி இருக்கு.
Thank you, thank you.
Wow!
So sweet, so sweet.
அப்படின்ட்டு அப்படி இருக்கு. அதனால இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு நீங்க அப்படி போய் உட்கார்ந்துருக்கிறத நாங்க அப்படியே பார்த்து சந்தோஷமா ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
Thank you, thank you so much. Means a lot to me.
ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த படம் அடுத்த லெவல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உங்களுக்கும் ஒரு அடுத்த லெவல் கொடுக்கும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம்.
Thank you.
ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you so much.
Bye guys.